நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வணக்கம் குருஜி.
வணக்கம்.
ஆ வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
வாங்க
ஆ ம், நல்லா இருங்கம்மா, நல்லா இருங்க. என்னம்மா Nila, அப்படி என்ன அவசரம்? என்ன திடீர்னு கிளம்பி வாங்க என்ன?
குருஜி. இந்த உலகமே வணங்கக்கூடிய மகா புருஷன் நீங்க. உங்ககிட்ட 3 வயசுல இருந்து நான் சங்கீதம் கத்துட்டு இருக்கேன்.
ஆ
பூர்வ ஜென்மத்துல நான் செஞ்ச புண்ணியத்தோட பலன்தான் நீங்க எனக்கு குருவா கிடைச்சிருக்கீங்க.
ஆ
கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்குன்னு இசை உலகத்தோட எல்லா திசையையும் எனக்கு நீங்க சொல்லிக் கொடுத்தீங்க.
ம்
உங்களுக்கு அடுத்தது உங்களோட இசை பணிய நான் தொடரணுங்கிறது தான் என்னோட லட்சியம். அந்த லட்சியம் இப்போ நிறைவேறாம போயிடுமோன்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு.
ஆஹா. ஏம்மா என்னாச்சு?
இந்த ஊர்ல பாலமுருகன் ஒருத்தன் என்ன பாட்டு போட்டிக்கு கூப்பிட்டிருக்கான்.
ஆஹா.
உங்க ஆசீர்வாதத்தால அவனை துண்ட காண துணிய காணன்னு ஓட வச்சிருவேன். இருந்தாலும் இன்னும் பல இசை நுணுக்கங்களை உங்ககிட்ட இருந்து நான் கத்துக்கணும்.
ஆ
அவனை நிலக்கொலைய வச்சு உங்க புகழ இந்த உசிலம்பட்டி முழுக்க பரப்பணும். அதுக்குதான் உங்களை உடனே வாங்கன்னு சொன்னேன்.
வெண்ணிலா, என்னோட அருளும் ஆசியும் உனக்கு எப்பவும் உண்டு. இருந்தாலும் நீ கேட்கறதுனால உனக்கு சில சாகசங்களை சொல்லித்தரேன். எங்க ஒரு பாட்டு பாடு.
கண்ணா மூச்சி ஏனடா என் கண்ணா, நான் கண்ணாடி பொருள் போலடா. கண்ணா மூச்சி ஏனடா என் கண்ணா, நான்
நிறுத்து. பாட்டா இது? இத்தனை வருஷமா நான் சொல்லி தந்ததெல்லாம் வேஸ்ட் ஆயிடுச்சு.
குருஜி, பாட்டுல என்ன தப்பு?
நீ பாடினது பாட்டா இல்ல, என் பேரை கெடுத்துருவ போல இருக்க. ஸ்ருதி தப்பு, தாளம் தப்பு, லயமும் இல்ல. கண்டபடி கத்திட்டு பாட்டுங்கிற என்ன நினைச்சிட்டு இருக்கிற உன் மனசுல? சாதகம் பண்றியா இல்லையா?
போட்டி அனௌன்ஸ் பண்ண டேட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் கழுத்தளவு குளிர்ந்த தண்ணியில நின்னு 3 மணி நேரம் சாதகம் பண்றோம்.
அறிவு இருக்கா?
அதான் உன் குரலு கழுத கத்துற மாதிரியே இருக்கு. யாராவது குளிர்ந்த தண்ணியில நின்னு சாதகம் பண்ணுவாங்களா? நல்லா கொதிக்கிற தண்ணியில நின்னு சாதகம் பண்ணணும்.
ஓ,
பாட்டு பாடுறதுக்கு முன்னால என்ன சாப்பிட்ட?
ரெண்டே ரெண்டு இட்லி, கெட்டி சட்னி.
முட்டாள் முட்டாள் முட்டாள். நீ என் சிஷ்யன்னு வெளியே போய் சொல்லாத.
மதையண்ணா கிளம்ப போலாம், வீட்டில் நிறைய வேலை இருக்கு.
பாலமுருகா, நீ கிளம்புறதுன்னா கிளம்பு. 6 அடியில அடியாள் மாதிரி ஆஜானு பாகவான ஒருத்தன் அந்த புள்ளைங்க கண்ணில் விரல விட்டு ஆட்டுறான். நீ சர்வசாதாரணமா கிளம்பலாங்கிற?
யோ, உண்மையிலேயே இந்த பரதேசி பார்க்க அடியாள் மாதிரி தான் இருக்கான். பாட்டு வாத்தியார் மாதிரியா இருக்கான் அவன். நீங்கள் வேணா வேடிக்கை பாருங்க, நான் கிளம்புறேன். ஆறுமுகம் வா.
பாலமுருகா,
போட்டான் ஓட்டம் ஓடியா.
டே தில்பாண்டி, என்னடா இவனுங்க பொறுப்பே இல்லாம பொசுக்குன்னு போயிட்டானுங்க.
யோ, அவங்க போனா போட்டுமியா, நம்ம என்ன பண்ணலாம் அதை பத்தி பேசுவோம்.
ஆமாண்டா தில்லு, அதிரடியா நம்ம ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும். குரு பார்த்தல
டேய் டேய், பச்சை மண்ணுங்க, மூச்சை இழுத்து பிடிச்சு பாடுதுங்க, அதுங்களையே காரி துப்புறான். டேய், இந்த குரு எப்படிப்பட்டவனா இருப்பான்னு பாத்துக்கடா.
நம்ம தோல்வி உறுதியாயிருச்சு.
உன்ன மாதிரி பொறுப்பு இல்லாத பொண்ணுக்கு பாட்டு சொல்லி தரதே அவமானமா இருக்கு.
குருஜி, சாரி குருஜி.
உன் குரல் நல்லா ஆகிறதுக்கு சில ரெசிபி சொல்றேன், நோட் பண்ணிக்க.
ஏமாதையானே, தர்கா தெரியும், ராவுத்த மார்க்க தெரியல இருக்கு. இந்த ஆள் ஏதோ பிர்கான்றானே, பிர்கானா என்ன
டேய், பிர்கா தெரியாது?
தெரியாதியா?
தொண்டை குழிக்குள்ள இருக்கிற குண்டை கலகல கலகலன்னு ஆட்டணும்.
அப்போ கமகா கமகான்னாரு, அது
அதுவா பெண்ணி, அந்த பிள்ளைங்க போட்டிருக்க சென்ட் வாசனை கம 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 கமன்னு மூக்க தொலைக்கணுங்கிறாரு.
டேய், உங்களை வச்சுக்கிட்டு பாட்டு போட்டியில கலந்துக்கிறத நான் கேவலமா நினைக்கிறேன்டா.
ஆஹா,
கமகா அண்ணா உச்ச ஸ்தாயில பாடுறப்ப
யோ டுமாங்கி, கத்தி தொலைக்காதையா. சூப்பரா பாடுற, அந்த பிள்ளைகளையே அந்த ஆள் சுளுக்கெடுக்கிறான். உன் குரலை மட்டும் கேட்டான் அவன் வீட்டுக்கு போய் துப்பாக்கி எடுத்தாந்து உன் தொண்டை குழியிலே வச்சு சுட்டுருவான்.
2 கிலோ குண்டூர் மிளகாய நல்லா அரைச்சு உருண்டை புடிச்சு பல்ல படாம முழுங்கணும். அப்பதான் உன் குரல் குயில் மாதிரி இருக்கும்.
நீங்க சொன்னத அப்படியே நான் செய்றேன் குருஜி.
இதான் டெக்னிக். இந்த ஊர்ல மட்டுமில்ல, ஈரேழு லோகத்திலையும் உன்னை ஜெயிக்க யாராலையும் முடியாது.
டேய், இப்ப என்ன பண்றதுன்னு யாராச்சும் சொல்லுங்கடா.
நான் சொல்றேன்.
நன்றி குருஜி. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இருங்க. அம்மா, நான் நல்லா நடிச்சேனாம்மா?
நடுவுல முட்டாள் முட்டாள் முட்டாள்னு நிறைய போட்டியே.
ஏதோ ஃப்ளோல வந்துடுச்சுமா. பேமெண்ட் இல்ல.
பேசினதை விட அதிகமாவே கொடுக்குறேன்.
நன்றிம்மா, நன்றிம்மா, நன்றிம்மா. நான் வரேம்மா.
மாட்டினானுங்க. பாலமுருகன், பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சார், மகளுக்கு கல்யாணம், அதனால தான் டெபாசிட் பணத்தை திருப்பி கேட்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் சீக்கிரம் ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு பணத்தை தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே சார், நல்லது.
மேனேஜர் என்ன சொன்னாரு?
மெயின் பிரான்ச்சில் நம்ம பேப்பர் இருக்கான், இன்னைக்கு நாளைக்கு கையெழுத்தாகி வந்துடும். நானே ஃபோன் பண்ணி தகவல் சொல்கிறேன், வந்துருங்கிறாரு.
அப்படின்னா 2 நாள்ல முடிஞ்சிரும்ல?
முடிஞ்சிருமா? நீ ஏன் இவ்வளோ கவலைப்படுற?
அந்த கிழவி ஒவ்வொரு தடவையும் கண்ணை உருட்டி பணம் எங்க பணம் எங்கன்னு கேக்குறப்போ எனக்கு பயமா இருக்குங்க.
பயம் என்னத்துக்கு பயம்? நாம ஒன்றும் பொய் சொல்லலையே.
அந்த அம்மா பொறுமையை ரொம்ப சோதிக்க கூடாதுங்க, பிரச்சனை பண்ணிடுவாங்க.
கவலைப்படாத தனலட்சுமி, எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும்.
எதுக்கும் நீங்க ஒரு தடவை நேர்ல போய் மேனேஜர் கிட்ட பேசிட்டு வந்துருங்க.
இப்போ தானம்மா உன் முன்னாடி அவர்கிட்ட ஃபோனில் பேசினேன்.
இருந்தாலும் நேர்ல போய் பேசுற மாதிரி வருமா?
பதட்டப்படாதம்மா, 2 நாளில் பணம் கைக்கு வந்துடும்.
சரி, எதுக்கும் ஒரு வார்த்தை ராஜவேலன்ட்ட சொல்லிடலாமே.
தேவையில்லைம்மா,
சரி.
ஆமா, நீ மத்தியானம் சாப்பிட்டியா?
பசிக்கலங்க.
நானும் காலையில இருந்தே சாப்பிடல.
ஏன்?
நீ சாப்பிடலன்னு தெரியும்.
வாங்க சாப்பிடலாம் வாங்க.
நீயும் சாப்பிடுவல?
ஆமாங்க, உள்ள வாங்க.
அப்ப ஒரே தட்டுல சோத்த போடு.
வாங்க.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
இருடா உன்னை அடிச்சு கொடு. விட்றா மாப்ள.
ஆதி பகவன் முதலென்றே உணர வைத்தாய் தேவி.
ஏய் ஏய்
இயல் இசை நாடக தீபம் ஏற்றி வைத்தாய் நீயே.
அந்த இடத்துல விட்றா. பாடிக்கிட்டே இருக்கேன், நிப்பாட்டானா பத்தியா?
ஈன்றவர் நெஞ்சை இன்று குளிர வைத்தாய் தாயே.
விட்டேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய்.
டேய் டுமாங்கி, யோ நிறுத்தியா? என்ன அங்க உட்காந்துக்கிட்டு உதட்ட பிதுக்கிக்கிட்டு இருக்க?
பாவத்தோட பாட வேண்டாமா?
ஆமா, இவர் பெரிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், நவரசத்தையும் புளியிறாப்ல. இங்க பார், அவர் சிம்ம குரல்ல பாடின பாட்ட உன் டம்மி குரலால நீ கேவலப்படுத்திக்கிட்டு இருக்க.
யோ மதியான அண்டா வாங்கிட்டு வேணா அகண்ட இரும்பு வாங்கிட்டு வந்திருக்க. இதையும் அந்த கிளவி தெரியாம தூக்கிட்டு வரதுக்குள்ள நெஞ்சில அடைச்சிருச்சு மாப்பிள. இவர் என்னடா ஜாலியா பாட்டு பாடிக்கிட்டு இருக்காரு.
தில்பாண்டி பென்னி குயிக், இந்த பாட்டு போட்டி எனக்கு கௌரவ பிரச்சனை.
உனக்கு அப்படிலாம் வேற ஒண்ணு இருக்கா?
டாய், குறுக்க பேசாம நான் சொல்றத கேளுங்கடா. இந்த பாட்டு போட்டியில நான் ஜெயிச்சு சங்கீத சக்கரவர்த்தி சீமான் மதயானன்ற பட்டத்தை வாங்கியே தீரணும்.
வாங்கி திருவையாறுல சுக்கு காப்பி விற்க போறியா?
இல்லடா, அந்த நிலான்கோ முகத்துல கரிய பூசணும். கட்ட விட்டு கட்ட தாவறாளுங்களா? நாம கட்டடம் விட்டு கட்டடம் தாவோண்டா.
பார்த்து தாவியா? தாவுறப்ப ஸ்லிப் ஆகி சீசா உடஞ்சிட போகுது. ஏற்கனவே நீ இன்னி வரைக்கும் போனி ஆகாம இருக்க.
டேய், கிண்டல் பண்றீங்களா? இந்த பாட்டு போட்டியோட முடிவு உலகத்துக்கு என்ன யாருன்னு காட்டும். அப்போ தேடி வருவீங்கடா மத யானே மத யானேன்னு.
இப்ப கூட ஒன்ன ஊர்க்காரங்க உருட்டுக்கட்டையோட தேடிக்கிட்டு இருக்காங்க. எங்கடா அந்த மதையானே, எங்கடா அந்த மதையானேன்னு.
எதுக்கு?
என்ன எதுக்கு? பொம்பளைங்க குளிக்கிற படித்துறைக்கு முண்டாசு பனியனை போட்டுக்கிட்டு முங்கு நீச்சல் போட்டு போறீல்ல, அதுக்கு. டே பெண்ணி, தண்ணி சூடாச்சான் பாரு.
அத பாக்குறேன். ஐயோ மாப்பிள, ஓரளவுக்கு சூடா இருக்குடா.
குரு சொன்னது ஞாபகம் இருக்கா இல்லையா? கொதிக்கிற தண்ணியில குத்த வச்சு உட்கார்ந்து தான் சாதகம் பண்ணணும்.
பென்னி குயிக்கு ஒரு அரைக்கட்டி சோப்பு எடுத்துட்டு வந்திருந்தா இந்த அண்டாவிலேயே அப்படியே ஒரு குழியில போட்டிருக்கலாம்ல.
லூசு பையன்.
இப்படியே பேசிக்கிறீங்கன்னு வச்சுக்கியே அந்த கல்லை தூக்கி மண்டையில போட்டுருவேன்.
டேய், இந்த ஆளை விட்றா, இவர் ஒரு டேமேஜ் பீஸு, ஒரு டேஞ்சர் பீஸ் இருக்கான். அவன் தான் நம்ம பாலமுருகன்.
நாம குரு சொன்னதை கேட்டு இப்படி மாங்கு மாங்குன்னு ரெடி ஆகிட்டு இருக்கோம். அவன் என்னடான்னா அசால்ட்டா எஸ்கேப் ஆகிட்டு இருக்கான்.
எனக்கும் அதே டவுட் தான்டா. அந்த வெண்ணிலா ஆன்கோ ஜெயிக்கணுன்றதுக்காக இவன் விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுத்துடுவான்டா.
அப்படி மட்டும் ஏதாச்சும் ஒண்ணு நடந்துச்சு நண்பன்னு கூட பார்க்க மாட்டேன். இந்த அண்டா முடி எடுத்து எடுத்து மண்டையிலேயே போட்டுருவேன்.
கரெக்டா சொன்னடா பென்னி. ஒவ்வொரு தடவையும் அந்த பாலமுருகன் தான் அந்த பிள்ளைகளை காப்பாத்திக்கிட்டு இருக்கான். இந்த தடவை அதை நாம நடக்க விடக்கூடாது. சரி, குரு சொன்னபடி உருண்டையை ரெடி பண்ணிட்டியா?
ரெடி பண்ணிட்டேன் மாப்ள.
குரு சொன்னபடி தானே செஞ்ச?
எம்மி அளவுக்கு மாறல மாப்ள. ஆட்டுப்புழுக்கில ஆரம்பிச்சு அழுகி போன ஆரஞ்சு பழ தோல் வரைக்கும் எல்லாத்தையும் கச்சிதமா கலந்துட்டேன்.
பட்டை மிளகா சேர்க்க சொன்னாரே, சேர்த்துட்டியா?
சுமார் 2 கிலோ குண்டூர் மிளகாவை மைய அரைச்சி சேர்த்துட்டேன் மாப்ள.
அப்புறம் என்னடா, ஆண்டவனை வேண்டிக்கிட்டு அந்த உருண்டைய பல்லுல படாம அடி தொண்டையில இறக்குவோம். டேய், போய் எடுத்துட்டு வா போ.
இதோ வந்து விட்டேன்.
தில்பாண்டி, எனக்கு 2 உருண்டை வேணும்.
எதுக்கு?
நான் தான் கடவுள் வாழ்த்து பாடுவேன்.
பார்த்து உனக்கு ஒப்பாரி பாட்டு பாடுற மாதிரி ஆயிர போகுது.
ஓடி வா பென்னி, சீக்கிரம் ஓடி வா.
வாடா ராஜா, வா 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 வா.
உருண்டை உருண்டை.
தொட்டு கும்பிட்டுக்குங்கடா. குருவே துணை.
குருவே துணை. சரஸ்வதியே நம.
மாப்ள மாப்ள காரம் தாங்கலடா. ஐயோ
டேய், நாம கான குயில ஆகணும்னா இந்த காரத்தை பொறுத்து தாண்டா ஆகணும். மதியான போயிட்டியா?
தில்பாண்டி.
என்னையா ஆடியோ போச்சா?
தில்பாண்டி, கொஞ்சம் தண்ணிய குடிச்சுக்கலாமா?
யோ, குரு சொன்னது ஞாபகம் இல்லையா? ஒரு சொட்டு தண்ணி கூட நம்ம வாய் உள்ள போக கூடாதியா. நாம தாயா இந்த தண்ணிக்குள்ள போகணும். போங்க போங்க. முதல்ல இந்த உருண்டைய மண்ணுல போட்டு மூடணும். மதியானே எஸ்கேப் ஆகாத.
குருவே
துணை. ஐயோ, சூடு தாங்க முடியலையே மாப்பிள, வெந்து போயிருவோம் போல இருக்கே.
டேய், குரு சொன்னதை பார்த்தா சங்கீதம் கத்துக்க சொன்ன மாதிரி தெரியலடா, சோளக்கதிரா அவிக்க சொன்ன மாதிரி இருக்குடா.
ஐயோ, அவ்வளவு பெரிய குருவியே சந்தேகப்படுறியா? வாயை மூடிக்கிட்டு சாதகம் பண்ணியா?
டேய், வாயை மூடிட்டு எப்படிடா சாதகம் பண்ண முடியும்?
யோ, கடவுள் வாழ்த்துல இருந்து ஆரம்பிப்போயா.
நான் தான் பாடுவேன்.
பாடி தொலை.
மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா, ஐயா மருதமலை மாமணியே முருகையா, மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், ஐயோ மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா.
ஐயா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மனமிகு சந்தனம் அழகிய குங்குமம். ஐயா,
என்னடா அண்டால வெந்துட்டு இருக்கானுங்க? டேய், என்னடா கூத்தடிச்சிட்டு இருக்கீங்க?
வா பாலமுருகா, நாங்க இங்க உசுர பணைய வச்சு தொண்டையெல்லாம் ரணகலம் ஆவற மாதிரி பாட்டு பழகிட்டு இருக்கோம். உனக்கு எங்களை பார்த்தா கும்மி அடிக்கிற மாதிரி இருக்கா?
யோ, அறிவு இருக்கா? பெரிய மனுஷன் தானே நீ? உலகத்துக்கே தெரியும் நல்ல குளிர்ந்த தண்ணியில நின்னு பாட்டு படிக்கணும்னு. முட்டாப்பைய அந்த குரு சொன்னான்றதுக்காக சுடு தண்ணியில உட்காந்துட்டு இருக்கீங்க. அம்புட்டும் வெந்து போறதுக்குள்ள வெளியில வாயா.
இந்த பசப்பெல்லாம் எங்க கிட்ட பசப்பாத. நீ அந்த பிள்ளைகளை விரும்பிட்ட, அவளுகளை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக எங்க கிட்ட கூசாம போய் சொல்ற.
இப்ப நீங்க வெளியில வர போறீங்களா இல்ல அண்ணனை கூப்பிடுவா?
ஐயோ வேணாம், நான் ஏத்துக்கிறேன்.
யோ, இப்ப நீ வரியா இல்லையா?
நீங்க போங்க, நான் வரேன்.
என்ன
பாலமுருகா, என்னத்துக்குயா அண்ணன் அண்ணன்னு அவர் வந்துட போறாரு.
அப்ப நீ வெளியில வா.
டேய், துணி மணி எல்லாம் நனைஞ்சிடுமேன்னு ஒட்டு துணி இல்லாம உக்காந்துருக்கண்டா. நீங்க போங்கடா, நான் வரேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாலமுருகா, Nila கோஷ்டி பேச்சுக்கு நடுவுல கடம் கடம்னு ஏதோ ஒரு ஐட்டத்தை பத்தி பேசினாங்களே, அது என்னது?
அது ஒரு வாத்திய கருவிடா.
ஓ, அது எப்படி இருக்கும்?
டேய், தண்ணி குடிக்கிற மண் பானைய தண்ணிய பூரா குடிச்சிட்டு அந்த குடத்தை கவுத்து போட்டு அடி வயித்துல அண்டை கொடுத்து சும்மா கும்மு கும்முன்னு கும்முவாங்களே, அதுக்கு பேர் தாண்டா கடம்.
யோ, சரியான டுமாங்கி பிள்ளையா அதுக. எதுக்கு பானையில வாசிக்கணும்? நல்ல சில்வர் குடத்துல வாசிச்சா எம்புட்டு குத்துனாலும் உடையவே உடையாதுல. என்ன நான் சொல்றது?
ஏய், உங்களெல்லாம் வச்சுட்டு எப்படிடா நான் பாட்டு பாட்டுல ஜெயிக்கிறது?
ஆறுமுகம், உனக்கு தெரிஞ்ச யாராவது குரு இருக்காங்களா?
இருக்காங்க மாப்பிள. மதியான நம்ம காரியப்பட்டி குரு ஓகே.
ஐயோ ஐயோ, வசமான பையன் அவன். 10 பிளேட உடைச்சி வாயில போட்டு பஸ் ஏறுவான். பஸ்ல எவனாவது வசமான பையன் சிக்கனா அவன் பர்ஸ் அடிச்சுட்டு ஓடுவான். எவனாவது துரத்தனான்னு வச்சிக்க
உஃப்னு பிளேட மூஞ்சில துப்பிட்டு மூஞ்சிய கோடு போட்ட நோட்டாக்கிடுவான் மாப்பிள. ஆமா ஆறுமுகம், காரியாப்பட்டி குரு பாட்டு போட்டியில என்ன செய்வேன்?
புல்லாங்குழல் ஊதுவான்.
பிளேட ஊதுறவனுக்கு புல்லாங்குழல் ஊத தெரியாதா?
மூடுறியா?
டேய், சற்ற மூட சொல்றான்பா.
மதியானம் எனக்கு கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க, யோசிக்கணும்.
மாப்பிள, நாங்க எந்த வகையில உனக்கு உபத்திரம் பண்றோம்?
எனக்கு மூளையே வேலை செய்யலடா.
மாப்பிள, அப்ப ஒரு நல்ல டாக்டரை போய் பாத்துருவோம்.
மீசா மைக் செட் சொல்லிட்டுல
பாருங்க, எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சிடணும்.
ஏன்டா அண்ணே, அது ஒண்ணு இல்லண்ணே, 8 கட்டையில பாடலாமா இல்ல 7 சில்லறையில பாடலாமான்னு ஒரு விவாதம் அண்ணே.
ஏன்டா சண்டை போடுறீங்க? 8க்கு மேல 10 20ன்னு முயற்சி பண்ணுங்கடா.
அண்ணே, மூச்சு இழுத்து டெத் ஆயிருவோம், பரவாயில்லையா?
டேய், நமக்கு வெற்றி தான் முக்கியம்.
சரிங்கண்ணே.
பாலமுருகா, பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி நாம தோத்துற கூடாது, பாத்துக்கோ.
இங்க பாருங்கப்பா, பொண்ணு வீட்டுல இருந்து தான் சீர் சனத்தி நகை நட்டுன்னு நம்ம வீட்டுக்கு வரணும். நம்ம வீட்டு குண்டுமணி கூட அவங்க வீட்டுக்கு போயிடக்கூடாது. அண்ணன் பரிசு தர்ற தங்க செயின் அந்த பிள்ளைங்க கைக்கு போயிடக்கூடாது, பாத்துக்குங்க.
ஏ மீச இரு. தம்பிகளா, அண்ணன் இந்த ஏரியால ஜல்லிக்கட்டு, சேவை போட்டி, ரேக்லா ரேஸு, கடா சண்டை, கம்பு சண்டை, கபடி, மான் கொம்பு சுத்துறது, இந்த எல்லா போட்டியிலையும் மெடலு ஷீல்டு எல்லாம் வாங்கினவன்.
அண்ணே, போன தீபாவளிக்கு ஸ்பூன்ல எலுமிச்சை பழத்தை வச்சு விழாம கொண்டு போய் ஃபர்ஸ்ட் பிரைஸ் சில்வர் காப்பி தூள் தூக்கு வாங்கினீங்களே, அத சொல்லல.
300 முட்டை தின்னு ஃபர்ஸ்ட் பிரைஸ் தங்க மூக்குத்தி வாங்கினேன், அதை கூட தான் சொல்லல.
ஆமாண்ணே,
அண்ணன் எதை தொட்டாலும் ஃபர்ஸ்ட் பிரைஸ் தான்.
இந்த போட்டிய உங்களை நம்பி விடுறேன்.
அண்ணே, எங்களுக்கு தானே தங்க சங்கிலி, நீங்க கவலைப்படாதீங்க.
மதையான, இந்த போட்டியில பரிசு முக்கியம் இல்ல, நம்ம குடும்ப கௌரவம் தோக்க கூடாது. தங்கராசு குடும்பத்துக்கு மீச வகையரா இழந்தாருங்க, எம்புட்டு திறமசாலிங்கன்னு காட்டியாகணும்.
அண்ணே, நீங்களும் எங்க கூட பாட.
ஜட்ஜ் எப்படிப்பா பாடுவாரு?
நான் பாடக்கூடாதுடா, அது சரியா வராது.
ஓ,
நீங்க தான் இந்த தடவை குடும்பமானத்தை காப்பாத்தணும், புரிஞ்சா?
சரிங்க
சரிங்கண்ணே.
பாலமுருகா.
அண்ணே.
Bala,
ஒருவேளை இந்த போட்டியில நாம தோத்துட்டா?
தோக்க மாட்டோண்ணே.
தோத்துட்டா ஆறுமுகம் கல்யாணம் முடிகிற வரைக்கும் அண்ணன் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. ஜெயிச்சு போடணும்.
சரிங்கண்ணே.
என்ன பாலமுருகா, அண்ணன் உசு பேத்தி விட்டு போறாரு, ஜெயிச்சிடுவான்ல?
ஆ,
எப்படி
சொல்றேன்.